மதுரை தலைநகரம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஆட்சி மங்கம்மாவுடைய ஆட்சியில தான் இங்கே அரண்மனைகள் கட்டப்பட்டன, சாலைகள் அமைக்கப்பட்டன. இன்னைக்கு ஐயா மோடி அவர்கள் 4 வழிச்சாலையை நாடு முழுக்க அமைத்துக் கொண்டிருக்கிறார், பெருமைப்படுகிறோம். ஆனால் 400 ஆண்டுகளுக்கு முன்பாக இப்படிப்பட்ட அகலமான சாலைகளை அமைத்தவர் ராணி மங்கம்மா. அதற்கு முன்னுதாரணம் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல நாடு முழுக்க சத்திரங்கள், புனித யாத்திரை செல்பவர்கள், யாத்ரீகர்கள், ஆன்மீக தலங்களுக்கு செல்பவர்களுக்கெல்லாம் இலவசமாக உணவு கிடைக்கணும், அவர்கள் தங்கி செல்வதற்கான, அப்பெல்லாம் லாட்ஜி ஹோட்டல்லாம் கிடையாது. அதனால மங்கம்மா சத்திரம் என்பது தமிழ்நாடு முழுக்க பரவலாக கட்டப்பட்டது. மருத்துவ விடுதிகள் அமைக்கப்பட்டன. இப்படி எல்லா வகையிலையும் மிகச்சிறந்த ஒரு மக்களால் விரும்புகிற ஒரு ஆட்சியை அமைத்தவர் மங்கம்மா. அவர் காலத்துல யுத்தம் இல்லை, போர் இல்லை, அமைதி நிலவிய காலம். அதனால நாயக்கர், திருமலை நாயக்கர், அதற்கு முந்தைய காலம் எல்லாம் ஆண்மை காலம் என்றால் ராணி மங்கம்மாவோட ஆட்சி தாய்மை காலம். சேவை செய்கிற, மக்களுக்கு நலன்களை கொண்டு சேர்க்கிற ஒரு தாய்மை கால ஆட்சி ராணி மங்கம்மா தலைமையில நடைபெற்றது. 15 ஆண்டுகள் தான் இருந்தது. அது மாத்திரமல்ல, திண்டுக்கல் இருக்கிற மலைக்கோட்டை நாயக்கர்கள் காலத்துல கட்டது, சங்ககிரி கோட்டை, நாமக்கல்ல இருக்கிற கோட்டை, திருச்சி மலைக்கோட்டை, இந்த மதுரையில மாத்திரம் பேஷன் போர்ட் அப்படின்னு சொல்லி 72 கோட்டைகள் இருந்த நகரம் இந்த மதுரை, மதுரையை சுற்றிய பகுதி. இந்த மதுரை நகரத்தை விரிவாக்க வேண்டும் என்பதற்காக ஆங்கிலேயர்கள் செய்த சூழ்ச்சியின் அடிப்படையில் தான் மதுரை கோட்டை, விஸ்வநாத நாயக்கர் கட்டிய கோட்டை முழுவதுமாக அகற்றப்பட்டு இன்னைக்கு சாம்பிளுக்கு ஒன்று வச்சிருக்கிறாங்க அந்த பெரியார் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல. அதெல்லாம் முற்றிலுமாக அகற்றப்பட்டு விட்டது. நாடு முழுக்க, தமிழகம் முழுக்க எத்தனை கோட்டைகளை ஆங்கிலேயர்கள் அதை முழுக்க அகற்றியிருக்கிறார்கள் என்பதை பற்றியே ஒருத்தர் ஆவணப்படுத்தி புத்தகம் எழுதியிருக்கிறார், ஆங்கிலேயர் அகற்றிய கோட்டைகள் அப்படின்னு. அவ்வளவு சிறப்பாக நாம் வாழ்ந்திருந்த காலத்துல மங்கம்மாள் அவர்கள் இந்த தமிழகத்திற்கும் மதுரைக்கும் செய்த தொண்டு, இந்த ஆட்சி முறை, இதெல்லாம் மிக சிறப்பானது என்பது மக்களுக்கு தெரியும். எல்லோருக்குமான ஆட்சியை நடத்தியவர்கள் நாயக்கர். வெளிநாட்டிலிருந்து படையெடுத்து வந்து இன்னொரு பூமியை ஆட்சி செய்தால் அந்த ஆட்சி செய்பவர்கள் 3 விஷயத்தை முதல்ல செய்வாங்க. முதல்ல நிர்வாக மொழியாக அவர்களது மொழியை கொண்டு வருவார்கள். அப்படித்தான் ஆங்கிலேயர்கள் இங்கிலீஷ நிர்வாக மொழியாக கொண்டு வந்தா. கோவாவுல போர்ச்சுகீசியர்கள் போர்ச்சுகலை அவங்க மொழியா கொண்டு வந்தா. பாண்டிச்சேரி போனீங்கன்னா பிரெஞ்சு மொழியை நிர்வாக மொழியாக கொண்டு வந்தாங்க பிரெஞ்சுக்காரர். அதற்கப்புறம் நீதிமன்ற மொழியாக அவர்கள் தாய்மொழியை மாற்றுவாங்க. கோவாவில் போனா இன்னும் போர்ச்சுகல் மொழி பல ஆண்டு கால நீதிமன்ற மொழியாக இருந்தது. இங்கிலீஷ் இன்னும் இருக்கு, பிரெஞ்சு.